நன்றி. இன்றைக்கு பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் 2559வது நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு நூல் திறனாய்வு செய்வதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு ரா உமா அவர்கள், துணை பொதுச் செயலாளர், திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களே, மற்றும் இந்த நூலை நம் கையில் தவழவிட்ட ஐயா மாணமிகு VC Vilvam, மாநில ஒருங்கிணைப்பாளர், திராவிடர் கழக தகவல் தொழில்நுட்ப குழுவினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடியவர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஜனார்த்தனம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய செயலாளர் ஐயா வெங்கடேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கக்கூடிய மாணமிகு ஐயா கிராமப்புற மாநில பிரச்சார குழுவினுடைய அமைப்பாளர் நான் அவங்களெல்லாம் வச்சுட்டு நாங்க பேசுறது அவரை பார்த்து தான் நாங்களே உருவானோம். ஆனா அவரை உட்கார வச்சு இன்னைக்கு பேசுறோம் நாங்க. மிகப்பெரிய அந்த வாய்ப்பு ஐயா அவர்களையும் வரவேற்று, அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு பிறந்ததாக வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களையும் வருக வருக என்று அழைக்கிறோம். பெரியார் வலைக்காட்சியினுடைய தோழர் சுரேஷ் அந்த குழுவை சார்ந்தவர்களே, திராவிட தமிழர் பேரவையினுடைய அந்த நிகழ்ச்சி வலைக்காட்சியினுடைய தோழர் பிரவீன் அவர்களே, அறிவு ஒலியினுடைய பொறுப்பாளர் ஐயா தாமோதரன் அவர்களே, மற்றும் உள்ள சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த திறனாய்வுக்கு நூல் எது என்று சொன்னால், கொள்கை வீராங்கனைகள், திராவிட இயக்கத்தில் இருந்த பெண்கள் எப்படி இருந்தார்கள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த நிகழ்ச்சிகளை மிக அற்புதமாக தொகுத்து வழங்கியிருக்கிறார் ஐயா VC Vilvam அவர்கள். நம்ம சொல்லணும்னு சொன்னா, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்ற ஐந்து அதனை அவன் கண் விடல் என்ற அந்த குறளுக்கு ஏற்ப இவர் செய்வாரே என்று நம்பி நம்மளுடைய வணக்கத்துக்குரிய ஆசிரியர் ஐயா அவர்கள் அவரிடத்திலே அளித்து ஒரு தொடக்கம்தான் 54 வீராங்கனைகளை பற்றி எழுதியிருக்கிறார். இன்னும் இன்விசிபிள், கண்ணுக்கு தெரியாத மகளிர் தான் இருக்கிறாங்க. இதுல நான் படிக்கும்போது தான் நினைச்சேன், இவங்களெல்லாம் எழுதிருக்கலாம், இவங்களெல்லாம் பேட்டி கண்டுக்கலாம் அப்படின்லாம் கூட நினைச்சேன். அந்த அளவுக்கு பறந்து விரிந்து இருக்கக்கூடிய மகளிர்கள் திராவிடர் கழகத்தில் உண்டு. இந்த நிகழ்ச்சியை வந்து நூல் திறனாய்வு செய்வது யார் என்று சொன்னால் அதுவும் ஒரு பெண். பெண் வாய்ப்பு கொடுத்தால் அவர்கள் திராவிடர் இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளராக வர முடியும். சிந்தனை களம் என்ற அந்த நிகழ்ச்சியில் விவாத மேடையில் ஒரு நெறியாளராகவும் இருக்க முடியும். மேடையிலே ஏறி எனக்கு தெரிந்த கருத்துக்களை, நான் புரிந்து கொண்ட கருத்துக்களை மக்கள் மத்தியில் திறம்பட எடுத்து சொல்ல முடியும் என்ற அளவிற்கு இன்றைக்கு பெரியார் வழியில் வந்திருக்கக்கூடியவர் உமா அவர்கள். அவர்களை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. என்ன பன்முகத்தன்மை உடையவர்கள், அதுதான் உண்மையானது. அதே நேரத்தில் அவர்களை பற்றிய குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆழ்வார் திருநகர் இரா உமா அவர்கள் இயற்பெயர், கோவில்பட்டி அருகே குலசேகரபுரம் கிராமம் பிறந்த ஊர். தாய் ராதாகிருஷ்ணன் அம்மாள், தந்தை ராமகிருஷ்ணன் மறைவு. கல்வி MA Tamil. திருமணம் செய்த முறை கலப்பு திருமணம். தொழில் ஊடகத்துறை. காதல் திருமணம், அதே நேரத்தில் பதிவு திருமணம், இன்டர் காஸ்ட் பண்ணிருக்காங்க. குழந்தைகள் இலக்கியா. சிறப்பு பணி துணை பொதுச் செயலாளர் திராவிடர் இயக்க தமிழர் பேரவை. லட்சியம் சாதியற்ற பாலின பேதமற்ற தமிழ் சமூகத்தை அமைக்க வேண்டும் என்பது. அதுவும் ஒரு பெண் சொல்றாங்கல்ல, அதுதான் நீங்க அண்டர்லைன் பண்ணிக்க வேண்டியது. வெளியிட்ட நூல்கள், கட்டுரைகள். கோட்சேயின் துப்பாக்கி பத்திரமாய் இருக்கிறது, அம்பேத்கரும் தமிழகமும் உள்ளிட்ட சில விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். மூத்த பத்திரிகையாளர் சின்ன குத்தூசி நினைவு அறக்கட்டளை விருது உள்ளிட்ட சிலவற்றை பெற்றிருக்கிறார்கள். சமூக அறிவியல் கூட்டங்களுக்கு செல்வது பொழுதுபோக்கு என்று எழுதியிருக்கிறார்கள். புத்தகங்கள், வலையொலி உரைகள், பயணங்கள் செய்வது என்று பிற குறிப்புகளையும் அம்மா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைப்பு கொள்கை வீராங்கனை. நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் பெண்கள் வந்து எப்படி வச்சிருக்காங்க இன்றைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, மனு தர்மப்படியே, ஆரிய மனு தர்மப்படியே எப்படி இருக்காங்க, பெண்கள் ஒரு ஜீவனே அல்ல, அது வந்து ஆணினுடைய உடைமை அப்படிதான் இருக்கு. அதாவது குழந்தை பருவத்துல தந்தைக்கு தந்தை சொல் கேட்க வேண்டும், திருமணம் ஆன பிறகு கணவன் சொல் கேட்க வேண்டும், கணவன் இறந்த பிறகு பிள்ளைகளுடைய சொற்படி நடக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு பெண்ணிற்கும் மனு தர்மப்படி. மனு தர்ம அத்தியாயம் 5 ஸ்லோகம் 148 சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து தந்தை பெரியார் கொதித்து எழுந்தார். என்ன இப்படிலாம் வச்சிருக்கீங்க, பெண் அடிமை என்பது மனித சமூக அழிவு என்பதை நினைக்காததாலேயே வளர்ச்சி பெற வேண்டிய மனித சமூகம் பகுத்தறிவு இருந்தும் நாள்தோறும் தேய்ந்து கொண்டே போகிறது என்று கோபப்பட்டார். கோபப்பட்டது மட்டுமல்ல, கவலைப்பட்டது மட்டுமல்ல, அதற்காக களம் அமைத்து தந்தவர் தான் தந்தை பெரியார்.
களம் அமைத்து தந்தவர் மட்டுமல்ல, அதற்காக கருத்து பிரச்சாரம் செய்தவரும் தந்தை பெரியார். அது மட்டுமல்ல, அதில் வெற்றி பெருவெற்றி பெற்றவர் தந்தை பெரியார். அதனுடைய தொடக்கம் தான் இந்த கொள்கை வீராங்கனைகள் 54 பேர். தந்தை பெரியாரினுடைய அவர் கொள்கைக்கு கிடைத்த இவ்வளவு அடிமையாக பெண்ணை வைத்திருக்கிறீர்களே, பெண்கள் என்றால் நீங்க வந்து அந்த பெண் அடிமையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த சுயமரியாதை இயக்கத்தில் பெண் அடிமையை ஒழிப்பதற்காக முதல் கட்டமாக அதை ஒழிக்க வேண்டும். ஜாதியை எப்படி ஒழிக்கிறோமோ அதே போல் பெண்ணடிமையையும் ஒழிக்க வேண்டும் என்பது அவருடைய முழு முதல் கொள்கையாக இருந்தது. ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் வன்மை, கோபம், வீரம், ஆளுந்திரம் ஆகியவற்றை கொண்டிருக்க வேண்டும். ஏதோ சாந்தம், அமைதி, இந்த பேருந்திரம் அதெல்லாம் வேண்டாம், இதுதான் வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர் தந்தை பெரியார். அதை அந்த களத்தில் இருக்கக்கூடியவர்கள், திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள் மிக சரியாக தந்தை பெரியாரினுடைய அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டதனால், அதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தில் வழிநடத்தியதால் இன்றைக்கு 54 வீராங்கனைகள், கொள்கை வீராங்கனைகள் வெளிப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பல வீராங்கனைகள் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி மிக சிறப்பாக இங்கே பேசியிருக்கிறார். அதே போல ஐயா வில்வம் ஐயா அவர்களும் இங்கே ஏற்புரை நிகழ்த்திருக்கிறார். அவருக்கு ஏற்பட்ட, ஆனா இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேரும் தான் கொடுத்துருக்காரு. அந்த போட்டோ எல்லாம் போட்டு நான் புகைப்படம் வச்சு நினைச்சேன். ஒவ்வொரு துணை தலைப்பையும் போட்டிருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து சொல்றோம்னா துணை தலைப்பை விட்டு ஒரு பேரா சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னா ஒரு கருத்தை, அதற்கு ஒரு தலைப்பு, அது எல்லாத்தையும் சேர்த்து எப்படி போறேன் நான் சொல்றேன்னா ஒரு 5-6 தலைப்புகள். உமா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா மாணவிகு அதிரடி அன்பழகன் ஐயா அவர்கள் மேடைக்கு வந்து அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜஸ்டிஸ் கட்சி அரசின் சாதனைகள், நீதி கட்சியினுடைய அரசின் சாதனைகள் பேராசிரியர் டாக்டர் கு ராசதுரை ஐயா அவர்கள் எழுதியது. அதே நேரத்தில் Periyar rural development, the role of Dravidar Kazhagam in protecting 69% reservation in Tamil Nadu.
தஞ்சாவூர்ல இருந்து கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இன்னைக்குதான் உங்களை பத்தி ரொம்ப நேரம் விசாரிச்சேன்.
நன்றி.
ஏற்புரை நிகழ்த்திருக்கக்கூடிய ஐயா வில்வம் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய பெரியார் நூலக வாசக வட்டத்தின் தொடர்ந்து எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்மா தங்க தனலட்சுமி அவர்கள் அவர்களுக்கு புத்தகம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். இப்பொழுது கொள்கை வீராங்கனைகள் என்ற அந்த தலைப்பிலே துணை பொதுச்